ஸோ எது எடுத்தாலுமே சரி ஜஸ்ட் 200 ருபீஸ்க்கு உங்களுக்கு இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அது 1 வீக் ஆஃபர் மட்டும்தான். நீங்க என்ன வாஷ் பண்ணாலும் அப்படியே தாங்க இருக்கும், எதுவுமே ஆகாது. நைட் சூட் ஜஸ்ட் 200 தான். நம்ம கோயம்புத்தூர் பீப்புள்ஸ் ரொம்ப லக்கி தான். ஏன் அப்படின்னா நம்ம VR fashion கோயம்புத்தூர்ல இருக்கறனால. பட் 200 ரூபாய்க்கு ஃபீடிங் குர்த்திஸ் கொடுக்குறாங்க. இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன் இந்த Dress கூட VR fashion dress தான். இது 199க்கு நான் பர்ச்சேஸ் பண்ண ஷாலு குர்த்தியோட சேர்த்தி. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் பேக்கெட்டோட டபுள் சைட் பேக்கெட்டோட கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே செப்டம்பர் 8ஆம் தேதி வரைக்கும் மட்டும் என்ன உங்களுக்கு ஆலியா கட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆலியா கட்டில் உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவும் ரொம்ப அழகா இருக்கு. வெளியே எங்கேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம VR fashion கொடுக்குற ப்ரைஸ்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ நான் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா நீங்க டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோ. ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் 200 தான். இதுலயே உங்களுக்கு கலர்ஸ் வேணும்னாலும் கலர்ஸ் இருக்கு. என்ன ஃபீடிங் குர்த்திஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் எது எடுத்தாலும் சரி வெறும் 200 ரூபாய் மட்டும்தான். ஃப்ளோர் லென்த் உங்களுக்கு பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நல்ல ஃபிளேரோட இருக்கு. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம பார்க்கறது எல்லாமே Umbrella Kurti மேலா தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ நம்ம VR ஃபேஷன்ல உங்களுக்காக அடுத்த ஆஃபர் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் ரெகுலர் வேர், அதுக்கப்புறம் grand collection, Naira cut, Alia cut, umbrella cut, அந்த மாதிரி எல்லா விதமான வெரைட்டிஸ் இருக்குங்க. ஸோ எது எடுத்தாலுமே சரி ஜஸ்ட் 200 ருபீஸ்க்கு உங்களுக்கு இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அது 1 வீக் ஆஃபர் மட்டும்தான். செப்டம்பர் 8ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் இருக்கும். எல்லாமே பாருங்க, சூப்பர் கலெக்ஷன் உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. பட் நம்ம VR fashion பொறுத்த வரைக்கும் வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா உடனே வந்து பர்ச்சேஸ் பண்ணிடணும். ஏன்னா நீங்க பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு கலெக்ஷன்ஸ் போயிடும். ஸோ இந்த செட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்த செட் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கொண்டு வருவாங்க. ஸோ இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபீடிங் குர்த்திஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் எது எடுத்தாலும் சரி வெறும் 200 ரூபாய் மட்டும்தான். ஸோ அது மட்டும் இல்லாம இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பஞ்சாபி ஸ்டைல்ல நீங்க ஒய் நெக் போடணும் அப்படின்னா கூட அதுவும் அவைலபிளா இருக்கு. சைஸஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா M to XXL size வரைக்கும் அவைலபிளா இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல வீவிங் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் பிரிண்டட் பியூர் காட்டன் கலெக்ஷன். நீங்க ரெகுலரா ஆஃபீஸ்க்கு, காலேஜ்க்கெல்லாம் தாராளமா போட்டுட்டு போகலாம். நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இந்த தடவை கொண்டு வந்தது எல்லாமே அம்பர்லா, ஆலியா, அதுக்கப்புறம் Naira cut, party wear collections. உங்களுக்கு நல்ல கிராண்ட் ஃப்ரண்ட்ல வந்து நல்ல கிராண்ட் ஒர்க்கோட வேணும் அப்படின்னா கூட அதுவும் அவைலபிளா இருக்கு. ஸோ இங்கேயும் ஃபுல்லா அம்பர்லா தான். ஏன்னா நிறைய அம்பர்லா கலெக்ஷன், அதுவும் ஃப்ளோர் லென்த் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நல்ல ஃபிளேரோட இருக்கு. ஸோ இங்க எல்லாமே பாருங்க, டார்க் கலர்ஸ் இருக்கு. இல்லை பேஸ்டல் கலர்ஸ் வேணும் அப்படின்னா பேஸ்டல் கலர்ஸ் இருக்கு. இப்போ ஒரு டிசைன்லேயே உங்களுக்கு கலர்ஸ் வேணும் அப்படின்னா கூட அதுவும் அவைலபிளா இருக்குங்க. ஃபேப்ரிக் கண்டிப்பா நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. எல்லாமே நல்ல குவாலிட்டியான ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே பாருங்க, காட்டன்ல இருக்கு. நல்ல ஒர்க்கோட மிரர் ஒர்க்கு, த்ரெட் ஒர்க்கோட வேணும் அப்படின்னா கூட அதுவும் அவைலபிளா இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த சேலை. அது மட்டும் இல்லாம ஸோ இங்க எல்லாம் உங்களுக்கு ஃபீடிங் குர்த்தி நான் சொன்ன மாதிரி. அதுக்கப்புறம் இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 piece set.
ஸோ நைட் சூட்ஸ் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, நைட் சூட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு ரிங்கிள் ஃபேப்ரிக்ல நீங்க என்ன வாஷ் பண்ணாலும் அப்படியே தாங்க இருக்கும், எதுவுமே ஆகாது. இதுவும் உங்களுக்கு M to XXL size வரைக்கும் வெறும் 200 ரூபாய் மட்டும்தான். அதுவும் நைட் சூட்டு எங்கேயுமே 200 ரூபாய்க்கு கிடைக்காது. நம்ம VR ஃபேஷன்லேயே 250க்கு போட்டிருந்தாங்க சேலு நைட் சூட்டு. பட் இந்த தடவை உங்களுக்கு 200க்கு கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணாம டக்கு டக்குன்னு வந்து நீங்க டேரக்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி கலெக்ஷன் இந்த ப்ரைஸ்ல கிடைக்காது. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு அப்டேட்டடாக தான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனும் பார்த்து வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டோம். நம்ம VR fashion நம்ம கோயம்புத்தூர்ல RS புரம்ல DB road இருக்கு. ஸோ அந்த DB ரோட்ல அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்கா, ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் நம்ம VR fashion லொக்கேட்டாக இருக்கு. ஆன்லைன் கிடையாது, டேரக்டாக மட்டும்தான் நீங்கள் வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மிஸ் பண்ணாமல் வந்து உடனே அள்ளிட்டு போயிருங்க. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நல்ல கிராண்டான Umbrella Kurtis தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, நல்ல உங்களுக்கு லென்த்ல கொடுத்துருக்காங்க. அதுவும் 3/4 ஸ்லீவ் ஃபுல்லி பிரிண்ட். இதெல்லாம் வெளியே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 450 550 ரூபாய்க்கு சேல் பண்ணுவாங்க. பட் நம்ம VR ஃபேஷனில் ஜஸ்ட் 200 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நைரா கட் எல்லாமே பார்த்தீங்கன்னா மினிமம் உங்களுக்கு 500 ரூபாய் இல்லாமல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியாதுங்க. ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் 200 தான். இதுலேயே உங்களுக்கு கலர்ஸ் வேணும்னாலும் கலர்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ இது எல்லாமே எது எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 200 ஒன்லி, மிஸ் பண்ணிடாதீங்க. கலர்ஸ் பாருங்க. ஸோ இந்த நைரா கட்லேயே பார்த்தீங்கன்னா 1 2 3 4 கலர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டான உங்களுக்கு ஒர்க்கு. ஸோ இங்கே வந்து மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் சீக்வன்ஸ் ஒர்க், த்ரெட் work எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுவும் எது எடுத்தாலும் சரி வெறும் 200 ரூபாய் மட்டும்தான். ரொம்ப அழகா இருக்குங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ நான் சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னா, நீங்கள் டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னாலே. ஏன்னா இப்போ வந்து நான் ஷூட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஷாப் ஓப்பன் பண்ணதும் ஸோ உங்களுக்கு கஸ்டமர்ஸ் வந்துருவாங்க, வந்து எல்லாமே டக்கு டக்குன்னு எடுத்துருவாங்க. ஸோ நிறைய பேர் ஷாப்ஸில் இருக்கவங்களும் வந்து எடுக்கிறனால உங்களுக்கு டக்குன்னு கலெக்ஷன்ஸ் முடிஞ்சிரும். அதனால நீங்கள் வரும்போது கலெக்ஷன்ஸ் இருக்கும், கண்டிப்பாக இல்லாமல் இருக்காது, பட் வேற இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கோட் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 200 ருபீஸ் மட்டும்தான். வெளியே எங்கேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம VR fashion கொடுக்குற ப்ரைஸ்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா இங்கே தான் வந்து அன்பிலீவபிள் ஆஃபர்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது வந்து நம்ம VR ஃபேஷனுக்கு தான் பொருந்தும். ஏன்னா நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். ஸோ இந்த ஃபேப்ரிக் எல்லாமே வெறும் 200 ரூபாய், அதுவும் அம்பெல்லாம் ரெடிமேடு அப்படின்னு நம்ம நினைப்போம். பட் உங்களுக்கு அதை விட கம்மி ரேஞ்ச்லேயும் கூட கொடுத்துட்டு இருக்காங்க. பட் இந்த தடவை போடுற சேல் எல்லாமே எது எடுத்தாலும் ஜஸ்ட் 200 ருபீஸ் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒய் கட் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த மாதிரி ஒய் கட் வந்திருக்கும். சைடில் not option இருக்கு, 3/4 ஸ்லீவ் இருக்கு. காட்டன் ஃபேப்ரிக்ல நிறைய வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆலியா கட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆலியா கட்டில் உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவும் ரொம்ப அழகா இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. M to XXL size. நான் சொல்ற ஒரே விஷயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கு. நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணாம சப்போஸ் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கிடைக்காம இருக்கும்போது கலெக்ஷன்ஸ் இல்லை, இது வந்து போய் அப்படின்னு எல்லாம் சொல்றீங்க, அந்த மாதிரி கிடையாதுங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் பேக்கெட்டோட டபுள் சைட் பேக்கெட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இது ஆக்சுவலி உங்களுக்கு வீவிங் ஒர்க்கு, பிரிண்ட் கிடையாது. வீவிங் ஒர்க்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க டபுள் சைட் பேக்கெட்டோட. அது காட்டன் ஃபேப்ரிக்ல ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இது பாருங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா பியோர் காட்டன், உங்களுக்கு வந்து எதுவுமே ஆகாது. நல்லா திக் ஃபேப்ரிக். இந்த ஃபேப்ரிக்கே அந்த காஸ்ட் நம்ம கொடுக்கணும். பட் ஆனால் உங்களுக்கு 200க்கு ரெடிமேடாகவும் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ இதில் பாருங்கள் கலர்ஸ். ஸோ இதுலேயே உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஜஸ்ட் 200க்கு எங்கேயுமே கொடுக்க முடியாது. பட் நம்ம VR ஃபேஷனில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது எல்லாமே செப்டம்பர் 8ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான், ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் பாருங்க, கலர்ஸ் ரொம்ப அழகா இருக்கு. இதே பீஸு வெளியே வந்து 550 ரூபாய் 500 ரூபாய்க்கு சேல் பண்ணியிருக்காங்க. பட் நம்ம VR ஃபேஷனில் ஜஸ்ட் 200 தான். இங்கே மட்டும் இல்லைங்க, ஏன்னா இந்த தடவை Umbrella Kurti மேலா அப்படிங்கிறனால உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு பேஸ்டல் கலர்ல கொடுத்துருக்காங்க. லென்த்தும் நல்லா இருக்கு, உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளோ லென்த் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, மேலே வந்து மிரர் ஒர்க்கு ப்ளஸ் த்ரெட் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. M to XXL size miss பண்ணிடாதீங்க. இது பாருங்க கலர், இந்த பிங்க் பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து உங்களுக்கு கலரு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி மாறிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து சும்மா கமெண்ட் போடக்கூடாது, வந்து பாருங்க, பார்த்துட்டு போடுங்க. நீங்கள் எப்போவோ போட்ட ஆஃபரை இப்போ வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இப்போ என்ன ஆஃபர் இருக்கோ அது வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ளூ பாருங்க, இதெல்லாம் கலர்ஸ் தான். நல்ல ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி நான் வேர் பண்ணுற ட்ரெஸ் கூட VR fashion dress தான். ஏன் இந்த ட்ரெஸ்ஸு கூட VR fashion dress தான். இது 199க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணேன், ஷாலு குர்த்தியோட சேர்த்தி. ஸோ நான் தாராளமாக வேர் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன சொல்கிறது, எக்ஸாம்பிளே நானே சொல்வேன். ஏன்னா நான் வேர் பண்ணுறேன், அதை வாஷ் பண்ணி திரும்பி யூஸ் பண்ணுறேன். இது ஒன் டைம் யூஸ் மாதிரியெல்லாம் கிடையாது. ஸோ அதனால் நீங்களும் வாங்க, கமெண்ட்ஸ் பார்த்துட்டு வரவங்க கூட வராமல் இருக்க வேண்டாம். ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள், பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இதெல்லாமே பாருங்கள், எது எடுத்தாலும் சரி Umbrella Kurtis எல்லாம் ஜஸ்ட் 200 மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஃபீடிங் குர்த்திஸுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இதே மாடலில் நார்மல் வித்தவுட் ஜிப்பில் பார்த்தோம், நான் ஃபீடிங்கில் பார்த்தோம். ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு ஃபீடிங் கொடுத்துருக்காங்க, நல்ல லென்த்தி ஜிப் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஃபீடிங் குர்த்திஸ் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதுலேயே கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டரில் நீங்கள் ஃபிட்டிங்காக போடுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வேணும் அப்படின்னா கூட நீங்கள் ரிலீஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 200. ஃபீடிங் எல்லாம் எனக்கு தெரிஞ்ச வெளியே 450க்கு கம்மியாக இருக்காது. அந்த 450ங்கிறதே ரொம்ப நார்மலாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க்கோடெல்லாம் இருக்காது. 500 அபோவ் தான் இருக்கும். பட் 200 ரூபாய்க்கு ஃபீடிங் குர்த்திஸ் கொடுக்குறாங்க. இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ஃபீடிங்லேயே பார்த்தீங்கன்னா கலர் வெரைட்டிஸ் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு மேலே நல்ல ஒரு த்ரெட் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 200 மட்டும்தான். இது மட்டும் இல்லைங்க, இங்கே ஃபுல்லுமே ஃபீடிங் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க.
இதெல்லாம் பாருங்க, 200 ரூபாய்க்கு ஃபீடிங் குர்த்திஸ். இதுவும் உங்களுக்கு M to XXL size வரைக்கும் இருக்கு. நீங்க ஃபீடிங் மதரா இருக்கீங்க, இல்லை இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா கிடைக்காது. சப்போஸ் உங்க ரிலேஷன்ல ஃப்ரெண்ட்ஸ்ல யாராவது இருக்காங்கன்னா கூட நீங்க இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணலாம். பட் டேரக்ட் விசிட் மட்டும்தான். நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் டேரக்டா வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. மதுரையில கூட உங்களுக்கு பிரான்ச்சஸ் இருக்கு. சப்போஸ் மதுரை பீப்புள்ஸ் இருக்கீங்கன்னா நீங்க அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். VR fashion shop இருக்கு. ஸோ இதெல்லாமே பாருங்க, ஜஸ்ட் 200 ஃபீடிங் குர்த்திஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நைட் சூட் கலெக்ஷன்ஸ் தான். நைட் சூட்ல ஏகப்பட்ட உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இது ஃபுல்லுமே பாருங்க, அந்த லாஸ்ட்ல இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் எல்லாமே நைட் சூட் தான். ஸோ இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே ஆகாது. வாஷ் பண்ணாலும் சரி, நீங்க கையில துவைச்சாலும் மிஷின்ல துவைச்சாலும் உங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. எதுவுமே ஆகாதுங்க. ஸோ ஷியோரா நீங்க நம்பி வாங்கலாம். ஸோ இதில் நான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டுறேன். ஸோ எல்லாமே உங்களுக்கு பிராண்டட். ஸோ இந்த பிராண்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுவும் நைட் சூட் ஜஸ்ட் 200 தான். ஸோ லாஸ்ட் டைமே நம்ம VR ஃபேஷனில் 250 ருபீஸ்க்கு பார்த்துருந்தோம். பட் இந்த தடவை உங்களுக்காக 200 ருபீஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் சூப்பர் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு இருக்குது. ஸோ பொதுவாக வந்து ஃபேப்ரிக் குவாலிட்டி நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த லிவா டேக் இருக்கும். ஸோ லிவா டேக் இருந்தாலே அந்த ஃபேப்ரிக் நல்லா இருக்கிறதாக அர்த்தம். ஸோ அதே மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பிராண்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நைட் சூட்ஸ் ஜஸ்ட் 200 ருபீஸ் மட்டும்தான். கண்டிப்பாக வாய்ப்பே இல்லைங்க, மிஸ் பண்ணாமல் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தைகளுக்காகட்டும் இல்லை வந்து உங்களுக்கே வேணும்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி நைட் சூட்ஸ் போட்டோன்னா ரொம்ப கம்ஃபர்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் தாராளமாக ஏதாவது சடனாக நீங்கள் கடைக்கு போகணும் அப்படின்னா கூட இப்படியே கூட நீங்கள் போய்க்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு M to XXL size வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. 200 ரூபாய்க்கு எங்கேயுமே நைட் சூட் கிடைக்காது. பொதுவாக நீங்கள் நைட் சூட் எடுக்க போகணும் அப்படின்னாலே மினிமம் ஒரு 500 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். அதுவும் பனியன் மெட்டீரியல்லே உங்களுக்கு அந்த காஸ்ட் வரும். பட் இந்த மாதிரி பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு ஜஸ்ட் 200க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சீரியஸாவே நம்ம கோயம்புத்தூர் பீப்புள்ஸ் ரொம்ப லக்கி தான். ஏன் அப்படின்னா நம்ம VR fashion கோயம்புத்தூர்ல இருக்கறனால. ஏன்னா நிறைய பேர் எனக்கே கால் பண்ணுவாங்க. ஸோ VR ஃபேஷனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்க முடியுமா, இல்லை ஆன்லைன் தருவாங்களா, அந்த மாதிரி எல்லாம் கேட்பாங்க. ஸோ அவங்களே சொல்லியிருக்காங்க, நாங்கள் கோயம்புத்தூர்ல இல்லையே, நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லும்போது தான் ஸோ நமக்கு தெரியும். ஸோ VR fashion நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு கம்ஃபர்ட்னே சொல்லலாம். ஸோ இதெல்லாமே நீங்கள் பார்த்த வரைக்கும் நைட் சூட்டு, ஃபீடிங் குர்த்திஸு, அதுக்கப்புறம் Umbrella Kurtis எல்லாமே எது எடுத்தாலும் சரி ஃப்ளாட் 200 ருபீஸ்க்கு இந்த ஆஃபர் செப்டம்பர் 8 வரைக்கும் தான். நீங்கள் செப்டம்பர் 12 எல்லாம் வந்து பார்க்குறீங்கன்னா வேற கலெக்ஷன் வேற ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கும். ஸோ இதுதான் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவோ போட்ட வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இப்போ வந்து கலெக்ஷன்ஸ் கேட்பீங்க, அந்த ஸ்டாக் இல்லை, ஸோ சும்மா வீடியோ போடுறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவீங்க. சும்மா போடுறேன்னா மாதத்துக்கு 4 நாள் 4 ஆஃபர் நம்ம போட மாட்டோம் இல்லையா? ஸோ எல்லாமே ரியல் தான். அந்த கமெண்ட்லேயே பாருங்க, வாங்கினவங்களும் அவங்களோட ரிவ்யூ கொடுத்துருப்பாங்க. இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.